ஜனனி சாப்பிட்டுக்கிட்டே எல்லாத்துக்கிட்டையும் என்ன பண்ண போகிறோன்னு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போதான் ரேணுகா நந்தினி வச்ச சாம்பார் வித்தியாசமாக இருப்பதா சொல்கிறாங்க. நந்தினி புதுசாக இந்த மசாலாவை ரெடி பண்ணி சாம்பார் வச்சதா சொல்கிறாங்க. இப்போ ஜனனி நந்தினி கிட்ட இதையே ஒரு பிஸ்னஸாக தொடங்கலான்னு சொல்கிறாங்க. பணத்துக்கு பேங்க்கில் லோன் வாங்கலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்குறாங்க. அடுத்த நாள் காலை மருமகள்கள் நால்வரும் துளசி மாடத்தை சுற்றி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. குணசேகரன் ஹாலில் உட்காந்து அம்மா கொடுக்குற காஃபியை வாங்கி குடிக்கிறாரு. அந்த நேரம் ஞானம் புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறதா கிளம்புறாரு. இந்த இடத்துல ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் நடக்குது. ஞானம் அவரோட வழியில் யாரும் தலையிட வேண்டாம், நானே சொந்த காலில் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. குணசேகரன் இதெல்லாம் ஹாலில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இவங்களோட ஒவ்வொரு செய்கைக்கும் குத்தலாக பேசிக்கிட்டு இருக்காரு. அம்மா கிட்ட தண்ணி கேட்குறாரு. அதை கொண்டு வந்து கொடுக்குற நந்தினியை தொழிலதிபர் அப்படின்னு கிண்டலாக பேசுகிறாரு. தான் எப்படி வளர்ந்து தொழிலதிபர் ஆகி பணம் சம்பாரிச்சாலும் எப்பவுமே இதே மாதிரி எல்லாத்துக்கும் வேண்டியதை செய்வேன்னு நந்தினி பதிலடி கொடுக்குறாங்க. இந்த நேரத்தில் ஈஸ்வரியோட அப்பாவும் நந்தினியோட அப்பாவும் வீட்டுக்கு வராங்க. அவங்கள கதிர் உட்கார சொல்கிறாரு. குணசேகரன், என்ன உங்கள் பொண்ணுங்க சபதம் போட்ட உடனே அடிக்கடி இந்த வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நந்தினியோட அப்பா அவரோட பேத்திக்கு காது குத்தி ஃபங்க்ஷன் செய்யலாம் அப்படின்னு கலந்து பேசுறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்கிறாரு. அதுக்கு விசாலாட்சி தடை போட்டு பேசுகிறாங்க. ஒவ்வொரு டைம் வரும்போதும் இப்படி தான் தடுக்கிறீங்க, இந்த டைம் கண்டிப்பாக நான் இந்த ஃபங்க்ஷனை எல்லாத்துக்கும் சொல்லி கிராண்டாக பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே குணசேகரன், உங்களுக்கு இப்போ பணம் தேவைப்படுது, பண வேட்டைக்கு ரெடி ஆயிட்டீங்கன்னு கிண்டல் பண்ணுறாரு. அதுக்கு நந்தினியோட அப்பா, எனக்கு பணம் ஒன்றும் தேவையில்லை, எனக்கு இருக்கிற வீடு என் பேத்திக்கு வேணும், இந்த ஃபங்க்ஷனில் நடத்தி வர காசை மாப்பிள்ளைக்கு கொடுத்தா அவங்க புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிறாங்க, அதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நந்தினி, காசெல்லாம் வேண்டாப்பா, ஜனனி மூலம் லோன் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. குணசேகரன் 10 பைசா கூட தேராது அப்படின்னு சொல்கிறதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை SUBSCRIBE பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.